26 எலெக்ஷனில் யார் முதல்வராக வரணும்?
எடப்பாடி பழனிசாமி வந்தால் நல்லாயிருக்கும். பிஜேபி கூட்டணியில்.
பிஜேபி கூட்டணி ஏன்னா
பிஜேபி பார்த்தீங்கன்னா 10 வருஷமாக இதுக்கு முன்னால் காங்கிரஸ் ஆட்சியை விட இந்த வாட்டி உலகமே போற்றுற அளவுக்கு மோடி ஐயா நடந்துக்கிறாரு.
ம் ம்
அதுக்கேற்ற மாதிரி அவர் கூட்டணியில் எடப்பாடி ஐயா இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஆனால் எடப்பாடி வந்து பிஜேபி கூட கூட்டணி வச்சதுனாலேயே அவருக்கு நிறைய விமர்சனங்கள் அதிகமாக இருக்கு.
படித்தவங்க ஓட்டு நிறைய விழும். இந்த வாட்டி மக்கள் மாற்றி போடுவாங்க.
எதை வச்சு சொல்கிறீங்க? எதை வச்சு சொல்கிறீங்க?
படித்தவங்க ஃபுல்லாகவே பிஜேபி சைடு தான் சார். ஏன்னா நம்ம நாடு பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிறாங்கல்ல, அதனால் கம்பல்சரி பிஜேபியாக கூட கூட்டணி இருந்தால் நல்லாயிருக்கும்.
ம் ஆனால் தமிழ்நாட்டில் பிஜேபி வாய்ப்பே இல்லைன்றதானே இவ்வளோ நாள் சொல்லியிருக்காங்க.
அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் 96இல் ஃபஸ்ட்டு ஒரு சட்டமன்றத்தில் தனியாக நின்று வரும்போது அவங்களோட இதுவே வேறு.
ம் ம் ம்
அவங்க வந்து எப்போவுமே ஸ்பீடாக அச்சமாக கொண்டு மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. பொறுமையாக ஆர்எஸ்எஸ் கிட்டேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுவாங்க, மக்களை மாற்றுவாங்க.
ம் இப்போ டிஎம்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க, எப்படி ஏடிஎம்கே வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
எதை வச்சு டிஎம்கே ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னு சொல்கிறீங்க?
இப்போ வரைக்குமே அவங்க தானே நிறைய விஷயங்களை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
நிறைய விஷயம்னா எதை ரெண்டு சொல்லுங்கள்.
காலேஜ் படிக்கிறவங்களுக்கு இலவசமாக தராங்க, பஸ்ஸு ஃப்ரீயாக விட்றாங்க, வீடு தேடி மருத்துவம் வருது.
பஸ்ஸை நம்மக்கிட்ட வரியில் ஏற்றிட்டு அவங்க காலேஜுக்கு தராங்கன்னா அப்போ காலேஜ் படிக்காத குடும்பம்லாம் என்னங்க? விலைவாசி அவங்களும் சேர்த்து தானே வரி கட்டுறாங்க.
ம்
ஆ, எந்த பிஜேபி விட்டுருங்க, டிஎம்கே கூட்டணி எப்படி ஸ்ட்ராங் ஆகுதுன்றீங்க
இல்லைண்ணா, டிஎம்கே தானே இப்போ ஸ்ட்ராங்காக இருக்குது.
சொல்லுங்க.
நல்லா கருத்து கணிப்புலையுமே 70 இல்லை 70% மேலே வாக்குறுதி நிறைய வந்திருக்கு.
ஏங்க நான் ஆதரவு, அதாவது வந்து 70%மா மாதம் மாதம் மின் கட்டணம் உயர்த்தின இது பண்ணாரா?
இப்போ வரைக்கும் அவங்க கேஸ் மானியமும் இதுவும் தான் ஏற்றாம இருக்காங்க.
எது எது ஏற்றாம இருக்காங்க?
கேஸ் மானியம் தரல, நீட் ரத்து பண்ணல, அது மட்டும் தான் பண்ணல, மிச்சம் இதெல்லாம் பண்ணியிருக்காங்களே.
நீட்டு அவங்க பண்ண முடியுமா? நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
அதான் அது ரெண்டு தான் அவங்க பண்ணலன்றாங்க. இப்போ வந்து டிஎம்கே விமர்சிக்கிறது அது மாநிலம் தான் பண்ணணும்.
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க? நீட்டு வந்து யாருது? சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு யார்? அதுக்கு ஆதரவாக யார் வாதாடினது?
ம்
நளினி சிதம்பரத்துக்கிட்ட போய் சொல்லுங்கள், நீட்டை முற்றுமா ஒழிக்க முடியுமான்ட்டு.
ம் இல்லை, இப்போ ஸ்டாலின் வந்து வாக்குறுதி நிறைவேற்றலை அப்படின்னா, நீட் ரத்து பண்ணல அப்படின்னா அவர் மேலே விமர்சனமே வரும்.
அவங்க கூட்டணியில் தானே இருக்காங்க.
அது அவர் மின் கட்டணம் குறைச்சி தான் இருக்காங்க, 4% குறைச்சிருக்காங்களேண்ணா.
ம் சரி, மாதம் மாதம் மின் கட்டணம் குறைச்சிருக்காங்களா? மாதம் மாதம் மின் கட்டணம் வேறு, 2 மாதத்துக்கு ஒரு மின் கட்டணன்றது வேறு. அந்த 100 யூனிட் எங்களுக்கு மாதம் மாதம் வரும்னு தானே சொன்னாங்க தேர்தல் அறிக்கை.
100 யூனிட் வருது தானே, 100 யூனிட் வருது தானே,
ஆ, 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி வருது, மாதம் மாதம் தானே சொன்னாங்க.
2 மாதத்துக்கு வருது தான் சொன்னாங்களே.
ஐயா, அவங்களோட தேர்தல் வாக்குறுதி எத்தனை தெரியுங்களா?
ம் ம்
576. ஆ, அதில் எத்தனை நிவர்த்தி பண்ணியிருக்காங்கன்னு தெரியுங்களா?
எவ்வளோ பண்ணியிருக்காங்க? எவ்வளோ பண்ணியிருக்காங்க?
எனக்கு தெரியல, நீங்கள் சொல்லுங்கள்.
பண்ணியிருக்காங்க 3-4 விஷயம் தான் சரி வரல இன்னும் அப்படின்னு வந்திருக்கு.
நீங்கள் நீட்டுன்றீங்க, நீட்டு அவங்க தேர்தல் வாக்குறுதியில் இது இல்லை, ஓகேங்களா?
ஆமாம், இல்லை நீட்டு எய்ம்ஸ் மருத்துவமனை அதெல்லாம் சொல்லியிருக்காங்க.
அடுத்தது அது ஓகே. எய்ம்ஸ் அவங்களுதா எத்தனை வந்துட்டாங்களா? ஒரு செங்கலை காமிச்சாரா, அது வந்துச்சா?
ம்
எய்ம்ஸ் வந்துச்சா? எய்ம்ஸ் ரெண்டாவது தெரியுங்களா உங்களுக்கு?
ம்
எய்ம்ஸ் தமிழ்நாட்டில் ரெண்டாவது கட்டல, வேற ஒரு மெடிக்கல் காலேஜில் வச்சு ஸ்டூடெண்ட்ஸ் எடுக்கிறாங்க.
ம் எப்படி? ம் ம் டிஎம்கே மூலயமா.
ஆ, டிஎம்கே மூலமாவா?
ம்
எய்ம்ஸ்ன்றது ஆல் இந்தியா இதுங்க. எய்ம்ஸ் ஃபுல் ஃபார்ம் தாங்க,
ம்
ஆல் இந்தியா மெடிக்கல் சயின்ஸ் இன்ஸ்டியூட்டுங்க.
ம் ம்
அதுக்கும் டிஎம்கேக்கு நாங்கள் சம்மந்தங்க இது.
அதை கட்டுவோம் தானே சொல்லிட்டு இருக்காங்க.
ஏங்க, இது எடப்பாடியார் பீரியடில் 11 மருத்துவக் கல்லூரி வரும்போது கூட சேர்ந்து வந்ததுங்க எய்ம்ஸு.
ம் ம்
மத்திய அரசு அப்போ கொடுத்ததுங்க. இடம் தாங்க இவங்க தரல. எய்ம்ஸ் ஆல்ரெடி ரன்னிங்கில் தாங்க இருக்குது.
ம்
அங்கே மாணவர்கள் சேர்க்க நடந்துன்னு தான் இருக்குது, ஓகேங்களா?
ம் எதை வச்சு எடப்பாடி வந்து ஆட்சியை பிடிச்சிட நினைக்கிறீங்க?
அதுக்கு அடுத்தது வேறு என்ன வாக்குறுதி?
ஏன்னா தோத்துட்டாங்க தானே ஆல்ரெடி 21ல 21ல தோத்துட்டாங்க.
என்ன எதில் தத்தாங்க?
அதில் தான்
எத்தனை பர்சன்டேஜில் தத்தாங்க?
இவங்களோட ஓட்டு வங்கி சதவீதம் எவ்வளோ, அவங்களோட ஓட்டு சதவீதம் எவ்வளோ?
இல்லை, அது எப்படி ஆட்சி பிடிச்சிட்டாங்கல்ல, ஆட்சி பிடிக்கிறது தானே முக்கியம். இவ்வளோ பர்சன்ட்ல இல்லை, நான் 1% வாக்குல தோத்தாலும் தோத்தது தானே.
வெற்றின்றது கரெக்டு நீங்கள் சொல்கிறது. ஆமாம், ஆனால் அவங்களது தோய்வாகலல்ல. நடுவில் ஒரு 2-3 கூட்டணி இது ஆனதுனால இதுவாச்சு. இப்போ 2026இல் மறுபடியும் ஒரு பல கட்சி கூட்டணியோட வருவாங்க.
ம் ம்
அதனால் 2026இல் நாடு நல்லா இருக்கணும்னா ஏடிஎம்கே தலைமையில் பிஜேபி இதில் வரணும். ஓகேங்களா?
வரணுன்றீங்களா இல்லை கன்ஃபார்மாக தான் வருவாங்கன்றீங்களா?
அது எனக்கு மக்கள் நான் ஓட்டு போட்டு மட்டும் இருக்க முடியும்.
இல்லை ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்றீங்களா?
வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
அவ்வளோதான்.